இது ஒரு சாதாரண நாள். இலங்கையின் மிக மோசமான அபாயங்களில் ஒன்று. நாம் நினைக்காமல் வந்த ஒரு மர்ம அலை. வங்கக் கடலின் தெற்கில் இருந்து ஒரு அழுத்த மண்டலம் மெதுவாக உருவாகி, அதன் அசைக்க முடியாத சக்தியோடு ஓர் சூறாவளியாக மாறியது. மழை, முதல் மழை, பின்னர் வெள்ளம், நிலச்சரிவு, மனிதர்களின் திருட்டான உயிர்.
ஆளில்லாத அலைகள், மீட்புப் படைகள் எதிராக போராடின. ஆனால் சில வாழ்க்கைகள் மீளவில்லை. நூற்றுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இடமாற்றம் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கானோ. மழைக்காலம், நீர் மூழ்கிய வீடுகள், மழையாலான நிலச்சரிவுகள், குடிநீர், மின்சாரம் அனைத்தும் முற்றாக துண்டிப்பு, இடம்பெயர் முகாம்கள். கைவண்ணவனுடைய கோபம் மிதமில்லாதது. இதற்கு மேலும் கையில் வேறொன்றும் இல்லை. நீ கொடுத்த உடல் நீயே காப்பாயாக. உன்னிடம் சரணடைகிறோம்.